Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தமிழ் வருடத்தின் பெயர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ விசுவாச வருடம். எப்போ பிறக்கின்றது தமிழ் வருடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 14/4/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணிக்கு மேலே ஆனாலே திங்கட்கிழமை தான். நள்ளிரவு 2:22க்கு மகர லக்கணத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்கின்றது. இந்த சித்திரை மாதத்தின் அதிதேவதையாக விஷ்ணு பகவானும் பகவத்கீதையில் சித்திரை மாதத்தை பகவான் மதிப்புக்குரிய மாதம் என்றும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்தது இந்த சித்திரை தான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த சித்திரை மாதம். 60 வருடங்களில் 39வது வருடமான விசுவாச வருடம் பிறக்கின்றது. முதல்ல புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் மருந்து நீர் தடவி குளித்தல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. அது என்னங்க மருந்து நீர் தயாரிக்கிறது? இப்பயுமே பல ஐயர்கள், அர்ச்சகர்கள்ட்டெல்லாம் போய் மருந்து நீர் நீங்கள் தயாரிப்பீங்களா, எங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னீங்கன்னா தாராளமாக செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைங்க அந்த மாதிரிலாம் யாரும் எங்களுக்கு தெரியாது, நாங்களே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, வில்வம், அருகு, பீர்க்கை, கோசலம், மஞ்சள், மிளகு, திப்பிலி, சுக்கு இது போன்ற பொருட்களை தண்ணீரில் நல்லா கொதிக்க வைத்து வடிகட்டி அதை நம்ம எண்ணெய் தேய்க்கிற மாதிரி தலையில் உடம்பு முழுவதும் தேய்த்து தலையில் கொன்றை இலையும் காலில் புங்கை இலையும் வைத்து குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்கிறதுனால தோஷம் உள்ளவர்களுக்கு தோஷம் நீங்கும், மற்றவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்பிக்கையோடு செஞ்ச வழிபாடு இது. அருகில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட சொல்லி உங்களுக்கு இந்த மருந்து நீர் கிடைத்தால் தாராளமாக தமிழ் புத்தாண்டன்று அந்த மருந்து நீர் வைத்து குளியல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். இல்லைங்க இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குளிக்கும் நீரில் முத நாளே சுக்கு, மிளகு, திப்பிலிலாம் தாராளமாக இதெல்லாம் அருகில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வில்வம் துளசியும் உங்கள் பக்கத்தில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அல்லது வில்வம் கிடைக்காதவங்க கூட மஞ்சள் துளசி சேர்த்துக்கலாம். இந்த 5 பொருட்களையும் கொதிக்க வச்சு அதை நீங்கள் தடவி குளிக்கலாம். இல்லைங்க அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் குளிக்கும் நீரில் சற்று மஞ்சத்தூள் மட்டும் கலந்து மங்கள நீராக காலையில் நீராடுங்கள். நம்ம எந்திரிச்ச உடனே பார்க்குறதுக்காகவே சித்திரை மாதம் கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கமும் நம்ம வீட்டில் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு தாம்பலத்தில் மா, பலா, வாழை முக்கனிகள் வைத்து உங்களால் உங்கள் வீட்டில் இருக்கிற நகைகள், பணங்கள், மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம் அப்படிங்கிற அனைத்து பொருட்களையும் வைத்து அதில் கண்ணாடி வைத்து அதில் நம்ம முகம் பார்க்கும் பழக்கம் இருக்கும். அதுபோல் செய்கிற பழக்கம் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் தாராளமாக அது போல் செய்யலாம். இதற்கு நிகராக இதை விட சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்ததும் உங்கள் குலதெய்வ படத்தை பார்ப்பது. குலதெய்வ படத்தை நம்ம பார்க்கறதுனால எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போதும் குலதெய்வத்தை வணங்கி செஞ்சோம்னா அது கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுபோல் தமிழ் புத்தாண்டு புது வருஷமே பிறக்குது, அந்த வருஷம் எனக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு முதல் முதல் நம்ம குலதெய்வத்தின் முகத்தை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வருடம் முழுவதும் நமக்கு சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம பூஜை அறையில் நம்ம குலதெய்வத்திற்கு ஏற்ற வேண்டிய அந்த தீபம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். குலதெய்வ தீபம் நம்ம இழுப்பெண்ணெய் அல்லது நெய்யினால் தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் பஞ்சு திரி. ஏன்னா திங்கட்கிழமை நமக்கு புது வருடம் பிறக்கின்றதுனால வெள்ளை நிற பஞ்சு திரி போதுமானதாக இருக்கும். குலதெய்வத்திற்கு எப்போதுமே ஒரு மண் அகல் விளக்கு நம்ம எப்போதும் பூஜை அறையில் ஏற்றிக்கிட்டு இருப்போம். அது அல்லாது புது மண் அகல் விளக்கு வாங்கி அதை சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு அது ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு இழுப்பெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதில் ஒரு கற்கண்டு 2-3 கற்கண்டு போட்டு பச்சை கற்பூரம் கலந்து அந்த விளக்கின் அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயம் வைத்து அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது ஓம் என் குலதெய்வமே நமக, ஓம் என் குலதெய்வமே நமக அப்படிங்கிற ஒரு வரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டு மனதார வேண்டிக்கோங்க. பிறக்க போகிற புது வருடத்தில் எங்களுக்கு அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்க வேண்டும், எங்கள் குடும்பம் மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும், அதற்கு என் குலதெய்வம் எப்போதும் துணையாக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு அந்த தீபத்தை ஏற்றி உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் அன்று பூஜை அறையில் நின்று உங்கள் குலதெய்வத்திற்கு ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் வைத்து தீப தூப ஆராதனை காமிங்க. அதெல்லாம் முடித்த பிறகு மதிய உணவு பார்த்திங்கன்னா அறுசுவை உணவு நம்ம படைக்க வேண்டும். அறுசுவை உணவு நம்ம வீட்டில் என்னெல்லாம் உங்களால் செய்ய முடிகின்றதோ அதெல்லாம் செஞ்சு முதல்ல குலதெய்வத்திற்கு கொஞ்சம் உணவு வைங்க. அடுத்தது காகத்திற்கு உணவு வைத்த பிறகு நீங்கள் குடும்பமாக ஒன்று சேர்ந்து சாப்பிடுங்க. இது போல் செய்யும்போது குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் நம்ம சிவன் கோவிலுக்கு செல்வது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா திங்கட்கிழமை இந்த வருடம் பிறக்கிறதுனால சிவ வழிபாடு ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, விஷ்ணுவுக்கே உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாரை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யும் போது இந்த வருடம் முழுவதும் பண தட்டுப்பாடு அப்படிங்கிறத வராது. குலதெய்வத்தை வழிபாடு செய்து முடித்த பிறகு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவன் கோவில், பெருமாள் கோவில், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து குடும்பத்தோடு ஒற்றுமையாக இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Saran krishna குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நீங்களும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்னா மறக்காம தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.